டேய் பீட்டர், இப்பயே யோசிச்சுக்கோடா, என் கூடலாம் ரேஸ்க்கு வந்தா அதுக்கப்புறம் நீ தோத்து போயிடுவ. அதுக்கப்புறமா உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? ஏன் அஸ்ரா, பீட்டர் என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் வண்டி ஓட்ட போறீங்களா? சரி சரி, நானும் வர வண்டி ஓட்ட. ஏன் அங்க பாரு, ரோஸும் நிக்கிறாளா? இருங்க இருங்க, என்னை இடிச்சு தள்ளிடாதீங்க, இருங்க நான் ஓரமா போயிடுறேன். அதுக்கப்புறமா நீங்க ரெண்டு பேரும் ஓட்டுங்க. நானும் ரோஸும் நெக்ஸ்ட் ரவுண்ட் போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நானும் ரோஸும் போறோம். ஏ ரோஸ், நீயும் வண்டி ஓட்டுறதுக்காக தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? சரி சரி, நீ நானும் நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாம். இப்போ அவங்க போகட்டும். நல்ல வேளை அஞ்சலி நீ வந்த. நானே யார் கூட ரவுண்ட் போறதுன்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து நீ நானும் நெக்ஸ்ட் ரவுண்ட் போலாம்.
ஏன் அஸ்ரா, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியாதா? சரி வா போலாம். இங்கே நின்னுட்டு இருக்க, நீ வேலைக்காக மாட்டேன், நான் போறேன்ப்பா. உனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு நினைக்கிறேன், சும்மா ஆக்ஷன் தான். சிறு நான் போறேன், நீ பின்னாடியே வண்டியை தள்ளிட்டு வா.
ஏ பீட்டரு, எனக்கெல்லாம் வந்து வண்டி சூப்பரா ஓட்ட தெரியும் தெரியுமா? எங்க ஊர்லயே நான் தான் வண்டி ஓட்டி கலக்குவேன். இப்ப பாரு உன்னை எப்படி இடிக்கிறேன் பாத்தியா? என் கூட மோதாத. என்ன நின்னுட்டே இருக்கிற? சீக்கிரமா போ. நானும் போவேன். அம்மா இப்படி வழி வச்சு நின்னுட்டு இருக்க. சரி சரி, நீ எல்லாம் வேலைக்கு ஆக மாட்டேன். அப்ப நான் சொன்ன கேட்டியா? என் கூட மோதாதானே. நீ வந்தாவா வரைக்கிட்டு போ. இப்ப பாரு. ஏன் அஞ்சலி, ரோஸ், இங்க பாருங்க நான் எப்படி போறேன்னு. நான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன், சரியா?
இவளுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியாதா? இப்படி வளைச்சு வளைச்சு ஓட்டிட்டு போறா, எங்கேயோ விழுந்து வர போறான். இவ பின்னாடி போனா நமக்கு செட் ஆகாது. நம்ம இந்த பக்கமா போவோம், அவ கூட போனா நம்ம விழுந்து வர வேண்டியதான். ஏ ரோஸ், அஞ்சலி, என் கூட வரீங்களா? ரோன்ஸ், இங்க பாத்தீங்களா நான் எப்படி ஓட்டுறேன்னு?
ஏ என்னப்பா ரெண்டு பேரும் வேற வேற பக்கம் போறாங்க, சீக்கிரமா வந்துருவாங்களா? இவங்க போறத பார்த்தா சீக்கிரம் வரமாட்டாங்க போலயே. ஆமா, எனக்கும் அதே டவுட்டா தான் இருக்கு. சரி சரி, நம்ம ஓட்டும் போது நம்மளும் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு வரலாம்.
ஏ என்ன இன்னும் அந்த அஸ்ராவை காணோம், எங்க போனாவ? இன்னுமா வரல? எங்கேயோ விழுந்து வாரிட்டாளா? இன்னும் ஆளை காணோம். நான் போய் 3-4 ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டு இன்னும் வரலையா? எங்க விழுந்து கிடக்குறான்னு தெரியலையே. அப்பயே சொன்னேன்.
ஆமா பீட்டர், இன்னும் அஸ்ரா வரல. ஒருவேளை எங்கன்னா விழுந்துட்டு இருப்பாளா? நீ அப்பவே சொன்ன, அவ கேட்காம போயிட்டா, எங்க இருக்கான்னு தெரியல. ஏ நான் வந்துட்டேன். என்ன என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான் எங்கேயும் விழுந்து வாரிட்டேன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் நான் விழ மாட்டேன். நானும் எவ்வளவு சூப்பரா வண்டி ஓட்டுவேன் தெரியுமா? எக்ஸ்ட்ரா இன்னொரு ரவுண்ட் ஓட்டிட்டு வந்தேன். நீ என்ன முன்னாடியே வந்துட்ட, பாதியில வந்துட்டியா? ஓட்ட பயமா இருந்துச்சுன்னு. நானும் எப்படி சூப்பரா ஓட்டினேன் தெரியுமா? வளைச்சு வளைச்செல்லாம் ஓட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
ஏன் அஸ்ரா ரொம்ப கதை விடாத. சரி சரி, நான் திரும்பவும் இன்னொரு ரவுண்டு போக போறேன்.
நான் இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு அப்புறமா உங்களுக்கு தரேன்.
என் கூட யார் வரீங்க? யாருன்னா டபுள்ஸுக்கு வரீங்களா? நான் இன்னும் 2 ரவுண்ட் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வண்டி தரேன்.
நான் இன்னொரு ரவுண்டு போக போகிறேன்ப்பா, எனக்கு போர் அடிக்குது, நான் இன்னொரு ரவுண்டு போக போகிறேன்.
சரியா, யார் என் கூட டபுள்ஸ் வர? ரோஸ், என் கூட டபுள்ஸ் வரியா? அஞ்சலி, அஞ்சலி, இங்கதான் விளையாடிட்டு இருக்கியாம்மா? உன்னை எங்கெல்லாம் நான் தேடுறது? உங்க அம்மா கிட்ட கேட்டப்பதான் சொன்னா இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கேன்னு. உனக்காக நான் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்காக ஒண்ணு ஆர்டர் பண்ணியிருந்தல, அது வந்துருச்சுமா.
அப்பா நீங்க என்னப்பா இங்க வந்திருக்கீங்க? நான் இங்க தான் விளையாடிட்டு இருக்கேன். அம்மாட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். எனக்காக என்ன ஆர்டர் பண்ணீங்க? அம்மா கூட ஏதோ எனக்கு சர்ப்ரைஸ்னு சொன்னாங்க. என்னதுப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? காமிங்க.
நீ ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுட்டே இருந்தல இந்த பில்டிங் பிளாக்ஸ் வாங்கி தர சொல்லி, இதுதான் ஆர்டர் போட்டிருந்தேன், இன்னைக்கு தான் வந்துச்சு. சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கதான் இருப்பாங்கன்னு தெரியும், நீ எல்லாரு கூடயும் சேர்ந்து விளையாடுவல, அதனாலதான் இங்க எடுத்துட்டு வந்தேன். சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சேர்ந்து நீ ஜாலியா விளையாடு.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இது நான் ரொம்ப நாளா வாங்கி தாங்கன்னு கேட்டுட்டே இருந்தேன். இதுதான் நீங்க ஆர்டர் போட்டிருந்தீங்களா? நான் கூட வேற ஏதோ ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னு நினைச்சேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடுவோம்.
நீ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சேர்ந்து விளையாடுவல, அதனாலதான் இங்க கொண்டு வந்து கொடுத்தேன். சரி சரி, எதையும் தொலைக்காம எல்லாரும் சண்டை போடாம விளையாடணும் சரியா? எதனா தொலைச்சனா அப்புறம் அம்மா என்னதான் திட்டுவா. எதையும் தொலைக்காம பத்திரமா விளையாடிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துரு. சரி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
தேங்க்ஸ்ப்பா, நான் தொலைக்காம விளையாடுவேன். ஏன் இங்க பாத்தீங்களா பில்டிங் பிளாக்ஸ்? வாங்க எல்லாரும் விளையாடலாம்.
வாவ், பில்டிங் பிளாக்ஸ் எனக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். வாங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். அஞ்சலி, ரீனாக்காவையும் சுனிலும் காணுமே. சரி சரி, பீட்டர் நீ என்ன செய்யற? போய் ரீனாக்காவையும் சுனிலையும் கூப்பிட்டாரியா? அவங்க வந்ததும் நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடுவோம்.
சரி சரி, நான் போய் கூப்பிட்டு வரேன். அதுக்குள்ள இதெல்லாம் ஓபன் பண்ணக்கூடாது சரியா? நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓபன் பண்ணோம், அப்பதான் கூப்பிட்டு வருவேன்.
அக்கா இப்போ இதை ஓப்பன் பண்ணலாமா? இதுக்குள்ள எவ்வளோ திங்ஸ் இருக்குன்னு எனக்கு பார்க்க ஆர்வமா இருக்கு. இங்க பாருங்கப்பா, 52 பீஸ் இருக்கும்னு இல்லை போட்டிருக்கு. சரி சரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லாம் இதை வச்சு வீடு பண்ணலாமா? இதில் இருக்கிற மாதிரி நம்ம எதனா ஒன்று வீடு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி இருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கப்பா, அழகா நீட்டாக அடுக்கி கொடுத்துருக்காங்கல்ல. ஆனால் இதில் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லா பீஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்புறமா எண்ணி பார்ப்போம் சரியா? இருங்க, இது எல்லாத்தையும் நான் கீழே கொட்டுறேன்.
ஏ அஞ்சலி, ஆமா அஞ்சலி, இங்க பாரு எவ்வளவு சூப்பரா அடுக்கி கொடுத்திருக்காங்கன்னு. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குல. இங்க பாருப்பா, ஜன்னல்லாம் வச்சிருக்கு. சூப்பரா இருக்கு போ. அஞ்சலி, இந்த அட்டையை பாத்தியா? இதுல எப்படி எப்படிலாம் செய்யலாம்னு வீடுலாம் கொடுத்திருக்காங்கல்ல. இந்த மூணு வீடுமே சூப்பரா இருக்கு. இதுல என்ன ஒரு வீடு நம்ம செய்வோமா? இதுல எந்த வீடு செய்யறது? ஃபர்ஸ்ட் வீடு செய்யலாம்ப்பா, அதான் சூப்பரா இருக்கு, கொஞ்சம் ஈஸியாவும் இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அதே செய்வோம், அதுக்கப்புறமா மத்த வீடுல செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், அஸ்ரா சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இருக்கிற வீடியோ செய்வோம். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நம்ம சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம்.
எஸ், எனக்குமே அதான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இது எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. ரீனாக்கா, உங்களுக்கு தான் இதெல்லாம் நீங்க விளையாடி பழக்கம் இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம்.
சரி, ஓகே ஓகே, நானே ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே அப்படி சேர்ந்து சேர்ந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து சுனில், பீட்டர், நீங்கள் வந்து எல்லாமே ஜாயிண்டாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பிரித்து போட்டுறீங்களா? அப்போ தான் வந்து அடுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரிங்கக்கா, இருங்க. ஃபர்ஸ்ட் இந்த அட்டைப்பேட்டில் வேற என்ன மீதி இருக்கான்னு பாக்குறேன். எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இது ஓரமா எடுத்து மூடி வச்சிடுறேன். இது எல்லாமே ஜாயின் ஜாயிண்டா இருக்கு, அதெல்லாம் பிரிச்சு வைக்கணுமா? சரி சரி இருங்க, நானே பிரிச்சு போடுறேன். ஏ பீட்ரு, இங்க பாத்தியாடா? எல்லாமே இப்படி ஜாயின் ஜாயினா இருக்கு. நிறைய ஜன்னல் வச்சு தாண்டா கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜன்னல் இல்லாம கம்பி வச்சுதான் கொடுத்துருக்காங்க. சரி சரி, இன்னைக்கு இதுல வீடை கட்டி அதுக்கு என் பேரை வைக்க வேண்டியதுதான். ஏ பீட்ரு, உன் பேரும் என் பேரும் சேர்த்து வச்சிருவானே.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அடியில் பேஸ்மெண்ட்டை வந்து ரெடி பண்ணோம். பேஸ்க்கு வந்து இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, செவர் மாதிரி, இந்த டைல்ஸ் மாதிரி இருக்கிறத 5 வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இது எதாவது வந்து நம்ம செவராகவும் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த 5 மட்டும் ஜாயின் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து பேஸ் வந்து ரெடி ஆகிடும்.
அக்கா இங்க பாருங்க, நீங்க மாத்தி போட்டீங்க. இருங்க நான் இப்ப பாருங்க கரெக்டா போட்டேன்னா எல்லாமே ஒரே மாதிரி போட்டேன். இல்ல ஏதோ தப்பா இருக்கியா? கரெக்டா போட்டேன்க்கா.
ஓகே, இப்போ வந்து அஸ்ரா நீ என்ன செய்கிறன்னா இந்த மாதிரி செவர் மாதிரி இருக்குல்ல அது ஒரு பீஸு, அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் ஜன்னல் வச்சிருக்கல அது ஒரு பீஸு, இதே மாதிரி மாற்றி மாற்றி மொத்தம் 5 பீஸ் வர்ற மாதிரி நீ தான் வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிற.
சரிங்கக்கா, இப்போ பாருங்க நான் எப்படி ஜாயின் பண்றேன்னு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி சவர் ஒன்று வைக்கணும், அதுக்கப்புறம் ஜன்னல் ஒன்று வைக்கணுமா? ஒரே கலர்ல வராம வச்சாதான் நல்லா இருக்குமே. இருங்க நான் கலர் மாத்தி மாத்தி தேடி தேடி வைக்கிறேன். ஏன் அஞ்சலி இங்க பாத்தியா, நான் தான் வந்து வீடு கட்டுறேன். ஏன் அக்கா, நான்லாம் வந்து 2 நிமிஷத்துல இந்த வீடு ஃபுல்லா கட்டி முடிச்சிருவேன் தெரியுமா? நானே எல்லாம் செய்யறேன். ஏய் அஸ்ரா, என்ன நீ மட்டும் செய்யறேன்னு சொல்ற? ஃபர்ஸ்ட் மேல ஃபர்ஸ்ட் சவரை மட்டும் நீ பண்ணு, நெக்ஸ்ட் பின்னாடி வந்து நாங்களாம் வந்து பண்றோம். இப்போ வந்து நான் ஜாயின் பண்றேன். சேம் அதே மாதிரி மெத்தட் தான் அப்பவே ரீனாக்கா சொன்னாங்கல்ல, அதே மாதிரி நான் ஜாயின் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து நம்ம இதை ஆல்ரெடி ஜன்னல் மாதிரியே கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பதான் வந்து நமக்கு நீட்டா வந்து ஃபினிஷ் கிடைக்கும். அக்கா இந்த மாதிரி தானே ஜாயின் பண்ணணும்?
ஆமாம் ஆமாம் ரோஸ், நீ பண்ணது வந்து கரெக்ட் தான். ஏன் பீட்டர், நீ கூட சூப்பராக வந்து ஜாயின் பண்ணுறியே. அந்த பிக்சரை பார்த்து அப்படியே பண்ண வேண்டியதான், ரொம்ப ஈஸி தான். இருங்க, இப்போ அந்த மேலே கூரை மாதிரி இருக்கும்ல, அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த முக்கோண மாதிரி ஒரு ஷேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று, இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி நடுவுலையும் ஜாயின் பண்ணி இதை அப்படியே வந்து நம்ம மேலே வச்சோன்னா அப்படியே வந்து அந்த கூரை மாதிரி வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம ஒரு வீடு வந்து பண்ணியாச்சு, மிச்சம் இருக்கிறத பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இதுவுக்கு மட்டும் இந்த பேஸ்மெண்ட் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா செப்பரேட்டாக வீடு இருக்கிற மாதிரி தெரியும்.
அக்கா இப்போ வந்து அந்த செஞ்சுமே அதே மாதிரி தானே. என்ன ஒண்ணு, இதுல வந்து மேல ஒரு வீடு கட்டுற மாதிரி செய்யணுமா? சரி சரி இருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒரு வீடு வந்து கட்டிடுறேன், அதுக்கப்புறமா மேல இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், சரியா? இங்க பாருங்க, நம்ம வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குல்ல, இன்னும் கொஞ்சத்தை செஞ்சுட்டோம்னா நம்ம சூப்பரான வீடு கட்டிடுவோம். இது ரொம்ப ஜாலியா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இது வந்து நம்மளுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, இருங்க நான் இப்ப வந்து வீடு கட்டுறேன். டே பீட்டர் இருடா, இப்ப நான் வந்து கட்டுறேன். இதுக்கு மேல இதே மாதிரியே கட்டணும், அவ்வளவுதானே. இப்ப இருங்க நான் எப்படி கட்டுறேன்னு. இந்த பில்டிங்க்கு பேர் வந்து சுனில் பீட்டர் பில்டிங், அந்த மாதிரி பேர் வைங்க. தனித்தனியா ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுப்போம், சரியா? இப்ப பாருங்க இதே மாதிரி கட்டுறேன்.
சுனில், இது இந்த மாதிரி இல்லை, இது இந்த மாதிரி தான் அட்டாச் பண்ணணும். தேடிட்டே கிடக்குறேன். இந்த மாதிரி அட்டாச் பண்ணால் ஃபினிஷ் ஆகிடும். இப்போ இருங்க, அந்த கூரை மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். நான் எதுவுமே பண்ணல, நான் இது பண்ணுறேன். எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் ஜன்னல் வச்சது, இந்த பக்கம் வந்து இன்னொரு ஓப்பன் ஜன்னல் வச்சுக்கலாம். இது வந்து ஜாயிண்டாக இல்லை, இதையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த பில்டிங் பிளாக்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். இப்போ தான் எங்கள் அப்பா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதையும் வந்து நம்ம மேலே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு வந்து செஞ்சிட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். ஆனால் வந்து பீஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் பத்துமான்னு தெரியலையே.
ஆமாம் அஞ்சலி, இந்த பீசஸ்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இரு, நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த முக்கோணம் மாதிரி இருக்குல்ல அது வந்து பண்ணிடுறேன். அதை வச்சு நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பீசஸ்லாம் வந்து கம்மியாக இருக்குது. ஏன் வந்து கம்மியாச்சுன்னு தெரில. அவங்க வந்து கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, இது இந்த மாதிரிலாம் ஜாயின் பண்ண முடியாது. அந்த முக்கோணம் மாதிரி இருக்கும்ல, இதை ஜாயின் பண்ணி அப்படியே சும்மா வந்து மேலே வச்சு விட்டுறலாம். அப்போ வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கேப்பாக இருக்கு இல்லையா, இதை வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக ஆகிடும். அதனால் நம்ம இந்த மாதிரியே வந்து பண்ணிக்கலாம். பீஸ் பத்தாததுனால இப்படி இருக்குது. நான் எங்கள் வீட்டில் வந்து தேடி பார்க்குறேன். இந்த மாதிரி என்ன பசில்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் நான் எடுத்துகிட்டு வரேன். அதை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
வீணாக்கா, இங்க இருந்து பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்கு நம்ம கட்டின வீடு. அந்த லாஸ்டா மட்டும் தான் கொஞ்சம் பத்தல, ஆனா வீடே செம்ம சூப்பரா இருக்குக்கா. இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்? இதுக்கு என்ன ஒரு பேர் சொல்லுங்களேன். ஐடியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு. மறக்காம இந்த வீட்டுக்கு என்ன நேம் வைக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நிறைய வீடு கட்டி ஜாலியா விளையாடுங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ரா சொன்ன மாதிரி இந்த வீடுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க இந்த மாதிரி எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடுற மாதிரி நீங்களும் ஜாலியா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.